பிறந்து சில வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் இதுவரை என்னுடைய குழந்தை பேசல, பேச்சு தெளிவில்லை. நான் ஏராளமா பணம் செலவழித்தும் பலன் இல்லை. நான் என்ன செய்வேன் என்ன தினமும் கண்ணீர் வடிக்கிற சகோதரனே, சகோதரியே, உங்கள் வீட்டு சின்ன சிறு பிள்ளைகள் பேசல என்று சொல்லி நீங்கள் ஒவ்வொரு நாளும் கவலைகளோடும் கண்ணீர்களோடும் வேதனைப்படுகிறீர்களே, கலங்காதீர்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த குழந்தையை உங்களுக்கு தந்தாரே, இந்த குழந்தையை பேச வைப்பார். உங்கள் குழந்தையின் நாவிலும் வாயிலும் தேவன் தமது வல்லமையை ஊற்றுவார். குழந்தையின் நாவை தொடுவார். நிச்சயமாய் உங்கள் குழந்தை பேசும். உங்களை அம்மா அப்பா என்று சொல்லி கூப்பிடும் நாள் வரும். கலங்காதீர்கள். ஆண்டவராகிய கர்த்தர் பெரியவர். திக்குவாயும் மந்த நாவும் உள்ள மோசேயை பார்வோனிடத்திலே பேச வைத்த ஆண்டவர் உங்களுடைய குழந்தையையும் பேச வைப்பார். ராஜாக்களோடு பிரபுக்களோடு உங்கள் குழந்தை வளர்ந்து பெரியவனாகி பெரியவளாகி பேசும் காலம் வரும். அதை உங்கள் கண்கள் காணும்.